நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் வீட்டுக்கு திரும்பி போனான். எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்கள். அவன் அல்ல, இவனே நீதிமான். இந்த விஷயத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இந்த நாளிலே கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் தன்னை நீதிமானாக கண்டு கொண்டு, தன்னை நீதிமானாக நினைத்து மற்றவர்களை மிகவும் கேவலமாக நடந்து கொண்டிருக்கிற பரிசேயரை பார்த்தும் வேத பாரகரை பார்த்தும் சொன்ன உவமைதான் இந்த வார்த்தை. இரண்டு மனிதர்கள் ஆலயத்துக்கு ஜெபிக்கும்படியாக போகிறார்கள். அங்கே ஒருவன் தான் செய்த உபவாசத்தையும் தான் கொடுத்த காணிக்கையும் தன்னுடைய பரிசுத்தத்தை குறித்தும் தன்னுடைய எல்லா காரியத்தை குறித்தும் தேவனுடைய சமூகத்திலே பெருமையாக பேசி சந்தோஷப்படுகிறான். ஆனால் இன்னொருவனோ என்ன செய்கிறான் என்றால், மார்பிலே அடித்துக் கொண்டு தேவனை நோக்கி பார்ப்பதற்கும் நான் தகுதி அல்ல என்று சொல்லி என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லுகிறான். இதுல யார் நீதிமான்? தன்னுடைய மார்பிலை அடித்துக்கொண்டு தன்னுடைய சூழ்நிலைகளை அறிந்து கொண்டு என் மேல் இரக்கமாயிரும் என்று சொன்னவன் மேலே ஆண்டவர் கிருபையாயிருந்தார், இவனே நீதிமான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்றைக்கு நாமும் அநேக நேரங்களிலே வேத பாரகரை போல பரிசேயரை போல நாம் நம்மை நாமே பெரிய மேன்மை பாராட்டுகிறோம், நீதிமானாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் எல்லாம் சரியில்லாதவர்கள் போலவும் நான் ஒருவன் தான் சரியானவன் என்று அநேக நேரங்களிலே நம்முடைய இருதயத்துக்குள்ளே பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாழ்மை உள்ளவனுக்கு தான் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். இந்த வசனத்தை அவர் முடிக்கும் போது, இந்த வார்த்தையை உவமையை முடிக்கும் போது அவர் சொல்லுகிறார், தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே போகிறதாக இருந்தாலும் சரி, உலக வாழ்க்கையிலே, உங்கள் வேலையிலே, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, வீட்டிலே இருக்கும் பொழுதும் சரி, மற்றவர்களை ஒரு நாளும் தரக்குறைவாக நினைக்காதிருங்கள். நான் எல்லாவற்றிலும் மேன்மையானவன், என்னுடைய ஜாதியிலே நான் மேன்மையானவன், என் மதத்திலே மேன்மையானவன், என்னுடைய அந்தஸ்திலே மேன்மையானவன், என்னுடைய ஆஸ்தியிலே மேலானவன், என்னுடைய வேலையிலே நான் மேன்மையானவன், என்னுடைய சொந்த பந்தங்களிலே நான் மேன்மையானவன் என்பதை உங்கள் இருதயத்திலிருந்து முதலாவது எடுத்து போடுங்கள். நம்மை நாமே நீதிமானாக நினைத்துக் கொண்டிருப்போமே ஆனால், இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையிலே ஒன்று நன்றாக புரிகிறது. தன்னைத்தானே நீதிமானாக நினைத்துக் கொண்டிருந்தவன் தேவனுடைய பார்வையிலே நீதிமான் அல்ல.
அவன் தாழ்ந்தவனாக காணப்படுகிறான். தன்னைத்தானே வெறுமையாக்கி கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக, தேவனுக்கு முன்பாக தன்னைத்தானே தாழ்த்தினவன் அவனை பரலோகம் நீதிமானாக பார்க்கிறது. உங்களை நீங்க எப்படி பார்க்கிறீங்கிறது முக்கியம் கிடையாது, உங்களை மற்றவங்க எப்படி பார்க்கறாங்கிறதான் முக்கியம். நான் நல்லவன் நல்லவன்னு 4 பேர்கிட்ட சொல்றதை காட்டிலும் 4 பேர் இல்ல, ஒரு 2 பேர் என்ன அவர் நல்லவர் என்று சொல்லுவதுதான் உண்மையான சாட்சி. இன்றைக்கு நம்மை நாமே பெருமை பாராட்டி கொண்டிருக்கிற அந்த பெருமை, தன்னைத்தானே உயர்த்தி கொண்டிருக்கிற அந்த உயர்வு, அவைகளிலிருந்து, அப்படிப்பட்ட எண்ணங்களிலிருந்து சற்று வெளியே வர உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறேன். நமக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வைத்துக் கொண்டிருப்போமேயானால் அது நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை தடை பண்ணும், அது நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை பண்ணும், அது நம்மை பரலோகத்திற்கு போக விடாமல் தடுத்து நிறுத்தும். நிறைய நேரம் நிறைய ஆசீர்வாதங்களை இழப்பதற்கு நாமே காரணமாக இருக்கிறோம். இன்றைக்கு நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம். பரலோகம் எதை விரும்புகிறது? பரலோகத்தின் பார்வையிலே நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன்? மனுஷனுடைய பார்வையில் அல்ல, நான் காசு கொடுத்து நம்ம சுற்றிலும் இருப்பாங்களே அவங்களுடைய பார்வையில் அல்ல, நம்முடைய உறவினருடைய பார்வையில் அல்ல, தேவன் பார்க்கிற விதத்திலே நம்மை நாமே பார்ப்போம். பரலோகம் நம்மை எப்படி பார்க்கிறது? நாம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறோமே, நாம் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறோமே, நாம் நம்முடைய சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறதே, நம்முடைய எண்ணங்கள் இப்படியாக இருக்கிறதே, நம்முடைய மேட்டிமை இப்படியாக இருக்கிறதே, நாம் இப்படிப்பட்ட காரியங்களை வைராக்கியமா இருக்கிறோமே, நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து இதை பரலோகம் எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறது, இதை பரலோகம் எப்படி பார்க்கிறது என்பதை நாம் அதோடு கூட ஒப்பிட்டு நம்மை நாமே சரி செய்து கொள்வோமே ஆனால் நீங்கள் நீதிமானாக இருப்பீர்கள். உங்களை நீங்களே நான் நல்லவன் நல்லவன்னு ஒரு பெரிய போர்டில் எழுதி நம்ம ஒட்டிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பரலோகம் விரும்புகிறது போல ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோமே ஆனால் நிச்சயமாக சொல்லுகிறேன், பரலோகம் நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கும். இவர் ரொம்ப நீதிமான், இவர் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன், இவர் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருக்கக்கூடிய மனுஷன், இவர் பக்திமான், இவர் ஜெபிக்கிறவர், இவர் வேதத்தை வாசிக்கிறவர், இவர் பரிசுத்தமாய் வாழக்கூடியவர், இவரிடத்திலே கர்த்தருக்காக வைராக்கியம் இருக்கிறது என்று பரலோகம் நம்மை சர்டிபிகேட் பண்ணும். இன்றைக்கு பரலோகம் என்ன சொல்லுகிறது என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமே ஆனால் வேதத்தோடு, வேத வசனத்தின் மூலமாக நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், உங்களை போல ஒரு நல்லவர் இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம நாமே பெருமை பாராட்டுகிற அந்த பெருமையான எண்ணங்கள், நம்மை நாமே மேட்டுமையாக வைத்திருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம் தூர போட்டுட்டு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். தேவன் விரும்புகிறது என்ன என்பதை அவருடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்து கொண்டு, ஆண்டவரே நான் எந்த காரியங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், நான் எதை சரி செய்து கொள்ள வேண்டும், எவைகளில் நான் திருந்த வேண்டும், எவைகளில் நான் குறைத்துக் கொள்ள வேண்டும், எவைகளில் நான் வளர வேண்டும், எவைகளை நான் விட்டுவிட வேண்டும், எவைகளை நான் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய இருதயத்தின் ஏக்கங்களையும் அவருடைய பாரத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையானால் பரலோகம் நமக்காக கற்றுக் கொடுத்து நம்மை வழிநடத்தி சரியான பாதையில கொண்டு போய் சேர்க்கும் நித்திய வாழ்வுக்கு நேராக. இன்றைக்கு நம்மை நாமே மாற்றிக்கொள்வோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்காதபடி நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் என்னை எதிர்பார்க்கிறார் என்று அவருக்கு பிரியமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். நிச்சயமாக சொல்லுகிறேன், பரலோகம் உங்களை பார்த்து சொல்லும், நீங்கள் நீதிமான் என்று. உயர்வை விட்டு தாழ்மைக்குள்ளே வாருங்கள். மேட்டிமை விட்டு தாழ்மைக்குள்ளே வாருங்கள். உங்களை நீங்களே மேன்மையை பாராட்டாதிருங்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.